ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதியிலேருந்து உங்கள் ரஹ்மான் பேசுகிறேன். ஒரு சோக செய்தி ஒன்று. சோக செய்தினாக்கா, நம்ம தென்கொரியாவில் வந்து ஃப்ளைட்டு விபத்தாயிருக்கு. அதில் நூற்றி எண்பத்தோரு பயணிகள் வந்து பயணிச்சிருக்காங்க. நூற்றி எழுவத்தொம்போது பேர் வந்து இறந்துருக்காங்க. ஃபாட் ஸ்பாட்டில் ஸ்பாட்டில் வந்து இறந்துட்டாங்க. இது வந்து இந்த கோர விபத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது? இது வந்து ரெண்டு வருஷம் வருஷம் வந்து ரெண்டா நமக்கு வந்து டிசம்பர் மாதம் வந்தாலே வந்து நமக்கு ஒரு அச்சமாகவும் ஒரு பயமாகவும் நமக்கு இருக்குது. இந்த ஜ எப்படா ஜனவரி பிறக்கும், இந்த டிசம்பர் மாதத்தை தள்ளி விடலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். என்ன பண்ணுறது, பாவம் இந்த இவ்வளோ இவ்வளோ பேர் வந்து அந்த விமானத்தில் வந்து பயணித்தவங்க வந்து இறந்துருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு இறந்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு துக்க அனுசரிக்கிற மாதிரி நம்ம செய்யணும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் இது பண்ணுங்க. மீதி உள்ளதை ஆண்டவன் தான் நம்ம.